நண்பர்களே வணக்கம். உங்களுக்கு நல்ல ஆளுமை திறன் இருக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சஞ்சல புத்தி உங்ககிட்ட இருக்கக்கூடாது. ஃபிக்கிள் மைண்டட்னஸ். அதாவது ஃபிக்கிள் மைண்டட்னஸ் என்ன தெரியுமா அர்த்தம்? சஞ்சல புத்தினா இப்ப ஒண்ணு நினைப்பான், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வேற ஒண்ணு நினைப்பான். இப்ப ஒண்ணு பேசுவான், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் வேற ஒண்ணு பேசுவான். எந்த செயல்லையும் முழு ஈடுபாடு இருக்காது. அது போராட்டமாகத்தான் இருக்கும். அவனை யாரும் நம்பவே மாட்டாங்கங்க. கொஞ்சம் டென்ஷன் வந்தா கூட சமாளிக்கக்கூடிய திறமை அவனுக்கு இருக்காதுங்க. அப்படிப்பட்ட உதாரணம் வேணுமா? மகாபாரதத்துல துரியோதனன் இருக்கிறான் பாருங்க, சஞ்சல புத்திக்காரன். முதல் நாள் மகாபாரத போர் நடக்குது. அப்ப அப்படி வந்து எல்லாத்தையும் சர்வே பண்றாரு. சர்வே பண்ணும்போது பாண்டவர்களது படையை பாக்குறாரு. அது நல்ல கட்டுக்கோப்பா இருக்கு, கட்டுப்பாடாகவும் இருக்கிறது. வெல் நிட் அண்ட் டிசிப்ளின்டு. இது ரெண்டுமே இவங்கிட்ட இல்ல. பயம், ஃபியர், பயம் வந்துருச்சு. பயம் மனசை ஆக்கிரமிக்குது. துரோணர் தான் அப்பா மாதிரி அங்க நிக்கிறாரு. பயந்த குழந்தை ஓடி போய் அப்பாவினுடைய காலை இறுக்கி கட்டி பிடிச்சுக்கணும். அப்பா வாஞ்சையாக தடவி கொடுப்பார். ஓடி போய் துரோணர் காலை இறுக்கி பிடிச்சுக்கிறான். அவர் வாஞ்சையா தடவி கொடுக்கிறாரு. பயம். அடுத்த அஞ்சு நிமிஷத்துல இந்த பயம் போயிருச்சு. கோபம் வருது அவனுக்கு. துரோணரை பாக்குறாரு, நீங்க எல்லாம் ஏன் சாமி இவங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்தீங்க? இந்த அர்ஜுனன் துருபதன் இவங்களுக்கெல்லாம் நீங்க வில்வித்தை சொல்லி கொடுக்காம இருந்தா நானும் கர்ணனும் ஒரு செகண்ட்ல நீங்களை எல்லாம் துவம்சம் பண்ணிருக்க மாட்டோமா அப்படின்றான். கோபம் வருது. கோபத்தின் உச்சிக்கு போயிடுறான். பொறாமை வருது எல்லார் மேலையும். இவரை சொல்றான், ஜாதியை பத்தி சொல்றான். நீ ஒரு பிராமணர் தானே போய், நீ துரோணரே, நிச்சயமாக உன் மனசு பூரா டிமிட், உனக்கு மனசு முழுசுமே கோழைத்தனம், you are covered அப்படின்னு அவர் திட்ட ஆரம்பிக்கிறான். ஆனா அதுக்கப்புறம் திரும்பவும் பயம் வந்துருச்சு. ஐயோ துரோணராச்சாரிய இவர் வந்து இப்படி சொன்னோம்னாக்கா நாளைக்கு நம்மளை கவுத்து விட்டுருவாரே சண்டையில அப்படின்னு சொல்லிட்டு முகஸ்துதி பண்ண ஆரம்பிக்கிறான். யாருக்கு மன தளர்ச்சி இருக்கிறதோ அவன் தாங்க he will indulge in flattery. அவன் தாங்க முகஸ்துதி பண்ணுவான். இப்படி முகஸ்துதி பண்ணுவான். இப்படியே போயிட்டு இருக்க கூடாதுங்க, இந்த பக்கம் அந்த பக்கம். சுவாமி சித்பவானந்தர் சொன்னாரு, சொல்றாரு, steadiness builds life, unsteadiness pulls it down. நீங்க மன உறுதியோடு இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். மன உறுதி இல்லை வாழ்க்கையில் தோல்வி அப்படின்னு சொல்றாருங்க. ஆக நமக்கு மன உறுதி எப்பவுமே இருக்கணுங்க. அந்த ஃபிக்கிள் மைண்டட்னஸ் நம்ம மனசுல இருந்து ரிமூவ் பண்ணிடணும். துரியோதனன் மாதிரி நாம இருக்கக்கூடாது. மனசு எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கணும். Be bold, be brave, take all the responsibilities on your shoulders. எப்பவுமே தீர்க்கமான ஒரு எண்ணத்தோட இருக்க வேண்டும். அவன் தாங்க வாழ்க்கையில் ஜெயிப்பான். நல்ல ஆளுமை திறன் வேணுமா? இந்த சஞ்சல புத்தியே உங்ககிட்ட இருக்கக்கூடாது. வணக்கம்.